என் பேர் யோகேஸ்வரி. நான் விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர் பக்கத்தில் பழந்தாள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் இப்போ 12th முடிச்சிருக்கேன். எனக்கு IIT பாம்பேயில் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் எனக்கு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா வந்துட்டு பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்க்காங்க. அப்பா டீ கடையில் வேலை பார்க்காங்க. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் அவர்கள் வந்துட்டு எனக்கு நான் முதல்வன் திட்டம் நிகழ்ச்சி எனக்கு பங்கேற்ற சொன்னாங்க. நான் அங்கே ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி நான் முதல்வன் திட்டத்தை பற்றி சொன்னாங்க. எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா எந்தெந்த காலேஜுக்கெல்லாம் போகலாம், எந்தெந்த உயர்கல்விக்கெல்லாம் போகலான்னு சொன்னாங்க. அது மூலமாக எனக்கு JEE main collector ஆஃபீஸ்லேயே அப்ளை பண்ணாங்க. அப்ளை பண்ண மட்டும் இல்லாமல் அது எப்படி எழுதணும், எப்படிலாம் அந்த கொஷின்ஸ் பேப்பர்ஸ் இருக்கும் எல்லாமே சொன்னாங்க. சொல்லி JEE மெயின்லேயும் பாஸ் பண்ணேன். JEE அட்வான்ஸுக்கு ஈரோட்டில் ஒரு 40 நாள் கோச்சிங் மாதிரி கூப்பிட்டு போனாங்க. அங்கேயும் நான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி JEE அட்வான்ஸ்லேயும் பாஸ் பண்ணேன். பாஸ் பண்ணதுக்கப்புறம் ஜோஸ்வா கவுன்சிலிங் அதுக்கும் சாய்ஸ் எப்படிலாம் ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நெடுஞ்செழியன் சார்னு சொல்லிட்டு எங்கள் சார் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்த நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மிக்க நன்றி. அந்த நான் முதல்வன் திட்டம் வந்துட்டு ஏழை குழந்தைகளுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். எங்களை போல ஏழை குழந்தைகளுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கு. அதனால முதல்வர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை பங்கேற்க சொன்ன விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. உயர்கல்விக்கு அவங்களுக்கு எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி.